அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம் இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் கோட்டை கருங்குளம் என்ற இடத்துல அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நாங்குநேரியிலேருந்து 23 கிலோமீட்டர் தொலைவிலும் வள்ளியூர்லேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வள்ளியூர் திருச்செந்தூர் ஹைவேலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன், கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம், பிளேன் land. இந்த நிலத்தில் கிணறு, இபி சர்வீஸ் போன்ற வசதி இல்லை. On road property, தார் ரோடு முகப்பிலே வந்து நிலம் அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 400 அடி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தற்பொழுது இந்த நிலத்தில் விவசாய பணிகள் எதுவும் நடைபெறவில்லை. குறைஞ்ச அடியிலேயே நல்ல நீர்வளம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆடு, மாடு, கோழி போன்ற பண்ணைகள் வைப்பதற்கும் தொழில் சம்பந்தமான பயன்பாட்டிற்கும் இந்த இடம் பொருத்தமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சிங்கிள் ஓனர், பட்டா நிலம். இதே போன்று உங்ககிட்ட எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருந்தாலும் அதை நம்ம சேனலில் பதிவிட விரும்பினால் 8220247587 என்ற நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. நீங்கள் நிலத்தை ஷேரிங்கில் பிரித்து வாங்குறதுக்கு ஷேரிங் பார்ட்னரை தேடுறீங்களா? நம்ம சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். விற்பனைக்கு வந்து உள்ள நிலத்தோட மொத்த பரப்பளவு 1 ஏக்கர் 64 சென்ட்டு. இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு 13,000 ரூபாய் சொல்கிறாங்க. அதாவது ஏக்கர் 13 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்கு அப்படின்னா விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ ஸ்க்ரீனில் உள்ள விற்பனையாளர் அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.